அரசன் ஆனாலும் ஆண்டி அரசன் ஆனாலும் நம்மிடம் ஒரு பவுன் தங்கம் நிச்சயம் நம்மிடம் இருக்கும் அல்லது இருக்க வேண்டும். ஏனென்றால் தங்கமானது அந்த அளவிற்கு நம்மளுடைய வாழ்வில் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. உலகில் என்னதான் புதிய புதிய ஆபரணங்கள் இருந்தாலும் தங்கத்தின் மீதான மதிப்பு மற்றும் மோகம் மற்றும் நம்மிடையே குறைய போவது இல்லை. நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்ப பெரும் பங்கு வகிக்கிறது இந்த தங்கம். தங்கத்தை விரும்பாதவர்கள் எவரும் இல்லை. நாட்டின் பணவீக்க உயர்வுக்கு மிக முக்கிய ஆதாரமாக கருதப்படும் தங்கத்தில் இந்திய மக்கள் அதிகளவு முதலீடு செய்து பயன்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது பயங்கரமாக குறைஞ்சிருக்குங்க. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 24 carat gold price பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 7085. ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 56,680. ஒரு சவரனுக்கு 800 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி 22 carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 6615. ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 52,920. ஒரு சவரனுக்கு 800 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குங்க.